Deliver me Lord, preserve me Lord, keep me Lord, preserve me என்று சொல்லி தமிழ்ல பார்க்கும்பொழுது என்னை தப்புவியும் ஆண்டவரே, என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரியை சந்திக்க நேர்ந்தது. அவங்க ஒரு பிரபலமான பள்ளியிலே ஆசிரியையாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க கூட வேலை செய்யக்கூடிய ஒரு வாத்தியார், Tamil வாத்தியார், காஞ்சிபுரத்திலிருந்து தினமும் வந்து செல் செல்லக்கூடியவர் திடீரென்று மரித்து போய்விட்டார் என்று சொல்லி அவங்க சோகமாக சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், எப்படிங்க இறந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னது, பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்கன்னு. இந்த காலகட்டத்தில் பாம்பு கடிச்சு இறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் திகைப்போடு கூட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது, அவங்க படுத்து உறங்கி கொண்டு இருந்த பொழுது ஒரு மூன்று நான்கு மணி அளவிலே ஏதோ ஒரு ஸ்டிங், ஏதோ ஒன்று கொட்டுனதை போல ஒரு அவங்களுக்கு ஃபீல் ஆகியிருக்கு. அதற்கு பிறகு அவங்க என்னடா இது வலிக்குதே அப்படின்னு சொல்லி எழுந்து லைட்டெல்லாம் போட்டு பார்க்கும்போது அந்த மார்க் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த ஸ்னேக் ஸ்டிங் மார்க் தெரிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு அவர் புரிஞ்சிட்டாரு, இது பாம்பு தான் நம்மளை கடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு துணியை கால் பாகத்துல கட்டி விட்டு அவங்க போய் அந்த பாம்பை தேடணும், ஏன்னா பாம்பை கண்டுபிடிச்சாதான் அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்னு சொல்லி he missed the golden hour. ஒரு ஆறு மணி போல ஆஸ்பத்திரிக்கு செல்லும் போது அதற்குள்ளாக அந்த விஷம் பரவி அவர் மரித்து போய்விட்டார். பிரியமானவர்களே, இதை ஏன் சொல்லுகிறேன்னா, சர்ப்பமானது கொடூரமான ஒரு மிருகம் பிரியமானவர்களே. அந்த சர்ப்பத்தை குறித்து நமக்கு வேதாகமத்திலே பல இடங்களிலே தெரியும். அதுல தாவீது அழகாய் நூற்றி நாற்பதாவது சங்கீதத்திலே சர்ப்பத்தை குறித்து சொல்லுகிறார். மூன்றாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது என்று சொல்லி முதலாவது வசனத்துல கேட்கிறாரு, கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று. அப்ப பொல்லாத மனுஷனும் கொடுமையுள்ளவனும் சர்ப்பத்துக்கு ஈடாக அங்கே ஒப்பிடப்படுகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். நான் நினைக்கிறேன், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு நன்றாக தெரியும் அந்த சர்ப்பம் எப்படி ஒரு வஞ்சகமானது, எப்படி ஒரு பொல்லாதான பொல்லாத ஒரு மிருகமாய் இருக்கின்றது என்று சொல்லி. அது பாருங்க, அவர் சொல்றது, தங்கள் வாயை கூர்மையாக்குகிறதாம் சர்ப்பம், உதடுகளின் கீழே விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது என்று. இந்த உதட்டுல தாங்க பிரியமானவர்களே வார்த்தையினாலேயே நம்மளை வஞ்சகப்படுத்திடுவாங்க. நான்காவது வசனத்திலே, கர்த்தாவே துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும், அவர்கள் என் நடைகள் கவிழ்க்க பார்க்கிறார்கள் என்று சொல்லி, ஆண்டவரே நான் நடந்து போகும்போது என்னை கவிழ்த்து போட பார்க்கிறார்கள் என்று சொல்லி அங்கே புலம்புகின்றதை பார்க்கின்றோம். எனக்கு செவி கொடும் என்று ஜெபிக்கின்றதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நமக்கு நன்றாக தெரியும், சர்ப்பமானது எவ்வளவு வஞ்சகமாக வந்து ஏவாளிடத்திலே தனியாயிருக்கிற ஒரு பெண்ணிடத்திலே பேச ஆரம்பித்து அதை இப்படி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு வாங்கி தோட்டத்தை விட்டே துரத்தி இன்று இவ்வளவு ஒரு பாவ வாழ்க்கைக்குள்ளாய் நாம செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டு ஏற்படுத்தினது சர்ப்பம் என்பது நமக்கு தெரியும். ஆகவே நாம் எச்சரிப்பாக இருக்க வேண்டும். இந்த நான்கு வசனங்களிலே பிரியமானவர்களே நான்கு காரியங்களை அழகாய் சொல்லுகிறார் அவர். Deliver me Lord, preserve me Lord, keep me Lord, preserve me என்று சொல்லி தமிழ்ல பார்க்கும்பொழுது என்னை தப்புவியும் ஆண்டவரே, என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லுகிறார். திரும்ப நான்காவது வச வசனத்திலே என்னை நீங்களாக்கி என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று என்னை கவிழ்க்க பார்க்கிறார்கள் என்று நாம் நாம இந்த ஒரு எச்சரிப்போடு இந்த நாளை துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சர்ப்பமானது கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக சுற்றி வருகின்றதை பார்க்கின்றோம். எங்களை கர்த்தாவே ரட்சியும் தப்புவியும் நீங்களாக்கி காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.